நடிகர் விஜய வச்சு திருப்பாச்சி, சிவகாசி, அஜித்தை வச்சு திருப்பதி, விஜயகாந்தை வச்சு தர்மபுரின்னு பல ஹிட் படங்களை கொடுத்தவர் இயக்குனர் பேரரசு. ஊர் பெயர்களையே தன்னோட படங்களுக்கு தலைப்பா வைக்கிற பழக்கம் கொண்டவர். சில வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் பரபரப்பான கமர்ஷியல் இயக்குனரா வலம் வந்த இயக்குனர் பேரரசு இப்ப கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்காரு. இதுக்கு காரணம் இவருக்கும் ஒரு நடிகைக்கும் ஏற்பட்ட நெருங்கிய பழக்கம்தான்னு சொல்றாங்க அவரோட நட்பு வட்டாரம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையை பூர்வீகமாக கொண்டவர் பேரரசு. 2000ல இவருக்கும் இவரோட உறவுக்கார பெண்ணான சாந்திக்கும் திருமணம் நடந்துச்சு. இவங்களுக்கு கிருத்திகான்னு ஒரு மகளும் இருக்காங்க. அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த இவங்களோட திருமண வாழ்க்கை பேரரசு இயக்குனர் ஆனதும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு. முதல் படமே விஜய வச்சு எடுத்து அந்த படமும் ஹிட் ஆச்சு. கையில பணம் வர ஆரம்பிச்சதும் பேரரசோட வாழ்க்கை முறையும் மாற ஆரம்பிச்சிருக்கு. எந்தவித பொருளாதார வசதியும் இல்லாம உதவி இயக்குனரா இருந்தப்ப அவரை மட்டுமே நம்பி வந்த அவரோட மனைவி கையில பணம் வந்ததும் பேரரசுக்கு பட்டிக்காட்டு பெண்ணா தெரிய ஆரம்பிச்சாங்க. தன்னோட முதல் படத்துல விஜய்க்கு தங்கையா நடிச்ச நடிகை மல்லிகாவோட நெருக்கமான பழக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அதிகமாகியிருக்கு. குடும்ப பிரச்சனை கோர்ட் வரைக்கும் போய் ரெண்டு பேருக்கும் விவாகரத்தும் வழங்கப்பட்டது. மேலும் கணவரை பிரிஞ்சு வாழறதால பேரரசு அவரோட மனைவிக்கு மாதம் 15,000 வழங்க உத்தரவிடப்பட்டது. சினிமாவுல நல்லா வந்துட்டு இருந்த நேரத்துல நடிகையோட ஏற்பட்ட பழக்கத்தால குடும்பத்திலையும் பிரச்சனை ஏற்பட்டு சினிமாவுல கவனம் செலுத்த முடியாம முன்னணி இயக்குனரா மாற வேண்டிய வாய்ப்பையும் தவற விட்டாரு பேரரசு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.